Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். 14/2/2024 புதன்கிழமை, சோபகிருது வருடம் மாசி மாதம் 2ஆம் தேதி, வளர்பிறை, திதி பஞ்சமி, நட்சத்திரம் ரேவதி, யோகம் மரண யோகம், ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை, யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, சூலம் வடக்கு, நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய விசேஷம் வசந்த பஞ்சமி. திருச்செந்தூர் முருகப்பெருமான் உற்சவம் ஆரம்பம். சுவாமி பெரிய தந்த பல்லக்கில் பவனி. நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது நிதானம் தேவை. பண வரவு சீராக இருக்கும். இழுபறியான நிலை மாறி தீர்வு கிடைக்கும். பரணி, காரியங்கள் முன்னேற்றம் காணும் யோகமான நாள். வாய்ப்புகள் தேடி வரும். மன வருத்தம் ஏற்பட்டு பின்னர் மகிழ்ச்சி தோன்றும். வெற்றி நிச்சயம். கிருத்திகை, தெளிவாக முடிவெடுப்பீர்கள். சேமிப்பு ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் உதவிக்கு வருவார்கள். ரோஹிணி, பேச்சில் கவனம் தேவை. இல்லம் தேடி நல்ல செய்திகள் வந்து சேரும். திறமையை வெளிப்படுத்துவீர்கள். முன்னேற்றமான நாளாக அமையும். மிருகசீரிஷம், வசதி வாய்ப்புகள் பெருகும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனதை குழப்பிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருக்க பாருங்கள். திருவாதிரை, வாக்குறுதியை காப்பாற்றும் நாளாக இருக்கும். நினைத்தது நடக்கும். எண்ணங்களில் நேர்மறை சிந்தனை தோன்றும். கடன் தீரும். காதல் திருமணத்தில் முடிய வாய்ப்பு ஏற்படும். புனர்பூசம், அற்புதமான நாளாக அமையும். முயற்சிகள் வெற்றி பெறும். புத்துணர்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் இருப்பீர்கள். மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயம். பூசம், சிக்கல்கள் தீரும். குழப்பங்கள் தீர்ந்து நிம்மதி பிறக்கும். மகிழ்ச்சியான நாளாக அமையும். இறை சிந்தனை அதிகரிக்கும். காதல் திருமணத்தில் கைகூடும். ஆயில்யம், நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். பாராட்டுக்களை பெற முடியும். உறவினர்களோடு மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள். திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்பு உண்டு. மகம், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். முயற்சி அதிகம் தேவைப்படும் நாளாக இருக்கிறது. நண்பர்கள் உறவினர்களிடம் வாக்குவாதம் கூடாது. வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். பூரம், குழப்பமடையாமல் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல செய்திகள் வந்து சேரும். கவலைகளை விட்டுவிட்டு வேலையில் முழு கவனமும் வைப்பது நல்லது. உத்திரம், நிதானம் தேவைப்படும் நாள். பிரச்சனைகளை கண்டு கலங்காதீர்கள். சந்திராஷ்டமம் முடியும் வரை பொறுமை காப்பது நல்லது.
ஹஸ்தம். சிந்தனையை ஒருமுகப்படுத்த வேண்டிய நாள். வெற்றி நிச்சயம். பண வரவு உண்டு. தொழிலில் லாபம் கிட்டும். நண்பர்களால் நன்மை ஏற்படும். காதல் திருமணத்தில் முடியக்கூடும். சித்திரை. ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஏற்றம் மிகுந்த நாளாக இருக்கும். சோதனைகளை வெற்றி கொள்வீர்கள். சிக்கல்கள் தீர்ந்து குழப்பங்கள் இல்லாத தெளிவான மனநிலை ஏற்படும். சுவாதி. பெண்கள் வெற்றி காணும் நாளாக அமைகிறது. இடமாற்றம் ஏற்படலாம். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உதவிகள் கிடைக்கும். நிம்மதியான நாளாக அமையும். விசாகம். பொறுப்புடன் கற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கும். திடீர் பயணங்கள் உண்டாகும். நல்ல மாற்றங்கள் தென்படும். கோவிலுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். அதனை தவற விடாதீர்கள். அனுஷம். முகப்பொலிவு ஏற்படும். பணவரவு உண்டு. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவி வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். கேட்டை. பொருளாதாரம் உயரும். நல்ல சூழ்நிலை ஏற்படும். நண்பர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். வெற்றிக்கான பாதையை அமைத்துக் கொள்ளும் நாளாக அமையும். மூலம். செயல்பாடுகள் சிறப்பாக அமையும். சுற்றுலா செல்லும் வாய்ப்பு உண்டு. திட்டமிட்டபடி வெற்றி கிட்டும். சுப காரியங்கள் நடைபெறும். பூராடம். பண வரவு உண்டு. மன வலிமை கூடும். தொழிலில் லாபம் கிடைக்கும். கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவற்றில் முன்னேற்றம் உண்டு. நல்ல பெயர் எடுப்பீர்கள். உத்திராடம். முன்னேற்றமான நாள். கடன்களுக்காக வருத்தப்படுவீர்கள். முன்கோபம் கூடாது. மனதை தைரியமாக வைத்துக்கொள்வது நல்லது. நாளை நல்ல நாளாக அமையும் என்ற நம்பிக்கை எப்போதும் வேண்டும். திருவோணம். ஆலய தரிசனம் உண்டு. காதல் கல்யாணத்தில் முடியக்கூடும். குடும்ப சுமை, வேலை சுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பெண்கள் துணிவுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். அவிட்டம். மன நிறைவு ஏற்படும். பணிகள் நல்லபடியாக நிறைவேறும். வெளிநாட்டு பயண யோகம் ஏற்படும். அலட்சியம், சோம்பேறித்தனம் கூடாது. சதயம். உணர்ச்சி வசப்படுவீர்கள். பெரிய முயற்சி தேவைப்படும். பகையை பாராட்டாமல் அமைதி காப்பது நல்லது. குடும்பத்தில் அமைதி ஏற்படும். பூரட்டாதி. பணவரவு உண்டு. எதிர்ப்புகள் விலகும். நல்ல சாப்பாடு, தூக்கம் என்று சுகபோக வாழ்க்கை உண்டாகும். மனதில் இனிய கனவுகள் தோன்றும். உத்திரட்டாதி. கற்பனையில் மகிழ்ச்சி காண்பீர்கள். நட்பால் நல்லது நடக்கும். இடமாற்றம் ஏற்படக்கூடும். மனக்குழப்பம் ஏற்படும். போட்டிகள் அதிகரிக்கும். ரேவதி. முயற்சி அதிகம் தேவைப்படும் நாளாக இருக்கும். கனவுகள் நனவாக கூடும். நண்பர்கள் உதவிக்கு வருவார்கள். எதிர்ப்புகள் விலகும். காதல் திருமணத்தில் முடியும். மாணவர்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.